தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு மனுக்கள் பெறப்பட்டு இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் அறிவுறுத்தல். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் இன்று மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுமக்களிடமிருந்து கல்வி உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல் உத்தரவு, வரன்முறைப்படுத்தி பட்டா, கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு வேண்டி, தொழில் கடனுதவி, முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய முன்னூற்றி ஐம்பத்தாறு கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டது. இவ்வாறு பெறப்பட்ட கோரிக்கை மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு துறை சார்ந்த அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் அறிவுறுத்தினார். முன்னதாக மாற்றுத்திறனாளிகளை நேரில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய பதினாலு கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு அவர்களின் கோரிக்கைகளை கனிவுடன் கேட்டறிந்தார். இந்த கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் லொரைட்டா, உதவி காவல் கண்காணிப்பாளர் மீரா, தனித்துணை ஆட்சியர் ஹபிபுர் ரஹ்மான் மற்றும் அனைத்து துறை அரசு அலுவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.